Anthiyur Gurunathasaway கோயில் பக்கத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாய தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 570 அடிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஓட்ட முடியாத அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கிடச்சிது. இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம், நான் உங்கள் வாட்டர் டிவைனர் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டு வந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலி இந்த பாயிண்ட் எங்கே பார்த்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் தாங்க. ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வட்டம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா குருநாதசாமி கோயில் அப்படிங்கிற ஃபேமஸான கோயில் வந்து பார்த்திங்கன்னா அமைச்சிருக்குங்க. அந்த சரௌண்டிங்கில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாய தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீரோட்டம் பார்க்க கூப்பிட்டுருந்தாங்க. அதான் இந்த தோட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 ஏக்கரை வந்து பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்கு இந்த தோட்டத்தில். அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீடுமே வந்து பார்த்திங்கன்னா கட்டியிருக்காங்க. ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா வாழைத்தோப்பு தென்னந்தோப்பு தான் இருக்குது. சுற்றி தென்னை மரம் வச்சு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா வாழைத்தோப்பு அமைச்சிருக்காங்கன்னு வச்சுங்களேன். தண்ணி சோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா போரோ கிணறோ எந்த ஒரு வசதியுமே கிடையாது. ஆந்தண்ணி ஸ்கீம் தண்ணி வரும் பார்த்திங்களா, அதை வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. அது ஒரு சில டைம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ரொம்ப பற்றாக்குறையாகிடுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு போர் ஒன்று போட்டு நம்ம சர்வீஸ் வாங்கிட்டால் கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அதனால தான் நீரோட்டம் கூப்பிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ நாமளும் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நம்ம அவங்க இடத்துக்கு போய் ஃபுல்லாக சர்வே பண்ணி பார்த்தோம். நாம் போய் சர்வே பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அங்கே உள்ள லோக்கல் வாட்டர் டிவைனர் வச்சு அவங்களும் நீர் மட்டம் வந்து பார்த்திங்கன்னா பார்த்துருக்காங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நம்மளும் ஃபுல்லாக சர்வே பண்ணி பார்த்தவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வீட்டு மனையிலேயே அந்த வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா வாஸ்துப்படி வந்து பார்த்திங்கன்னா ஜலம் மூலையில் வந்து பார்த்திங்கன்னா போர் அமையிற மாதிரி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஜலம் மூலையில் அமையும். விவசாயத்துக்கு தேவையான அளவு தண்ணி கண்டிப்பாக கிடைக்கும். இந்த இடத்த நல்லா மனசுக்கு திருப்தியாக பாயிண்ட் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதை சர்வே பண்ணி பார்த்தவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 லேயர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல லேயராக அமைஞ்சிருக்கு. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 மட்டம் வந்து பார்த்திங்கன்னா சிறு மட்டம் சிறு லேயராக இருக்குது. மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 கேப் இந்த இடத்த ட்ரில் பண்ணும்போது கண்டிப்பாக கேப் விழும். அதில் வந்து பார்த்திங்கன்னா 3 கேப்புக்கு தண்ணி உள்ள கேப் தான். 2 மட்டும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மழை காலத்துலேயே தண்ணி சப்போர்ட் பண்ணலாம். வெயில் காலத்தில் அது ஒன்றும் பெருசாக தண்ணி சப்போர்ட் பண்ணாது அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தோம். மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 600 வரைக்கும் ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி ஒரு 2 தண்ணி தாராளமாக வரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஒரு நாள்லேயே வந்து பார்த்திங்கன்னா வண்டி அரேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்படி ட்ரில் பண்ணும்போது ஸ்பாட்டில் நம்மளும் அங்கே இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 120 அந்த ரேஞ்சிலே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கேப் வந்திருக்கு. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இன்ச்சு தண்ணி சப்போர்ட் பண்ணியிருக்கு. அதுக்கப்புறம் கீழே ஃபர்தராக 200 300ன்னு அடுத்தடுத்து ஸ்டெப் ஸ்டெப்பாக ஓட்டும்போது வந்து பார்த்திங்கன்னா அடுக்கில் அடுத்தடுத்து கட்டாய கட்டாய தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாகிட்டே வந்திருக்கு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 565 டு ஒரு 570 அடி போகும்போது ஒரு கேப் வந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வண்டியை வந்து பார்த்திங்கன்னா ட்ரில் பண்ண முடியல. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 இன்ச்சு தண்ணி சப்போர்ட் பண்ணுச்சு. அதனால் அவங்க வந்து ட்ரில் பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். இது போன்ற உங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டு மேலே விவசாய தோட்டத்தில் தொழிற்சாலைக்கோ இண்டஸ்ட்ரிக்கோ நீரோட்டம் வந்து போர் போடணும், கிணறு வெட்டணும், சைடு போர் அமைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு பண்ணணும், சரிங்களா? இது போன்ற நீரோட்ட சம்மந்தமாக பொருள் சம்மந்தமாக மேலே வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனல் நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட நீரோட்ட பயணத்தில் நிறைய குறைகள் ப்ளஸ் ஒவ்வொரு இடத்துல ஒரு புது புது அனுபவம் ஏதாவது கிடச்சி அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம வீடியோ மூலம் தான் ஷேர் பண்ணுவோம். அதனால் நம்ம மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போகிற ஒரு புதிய புது வீடியோ உடனே கொண்டு வந்துடும், சரிங்களா? இதெல்லாம் தவிர வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
70 Kumar.